வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் நம்ம சேனலை யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கதைக்குள் போவதற்கு முன்னால் என் பையன் பிறந்த நாளைக்கு நிறைய உறவுகள், ஒரு பெரியம்மாவா, சித்தியா, அம்மாவா, அத்தையா, மாமாவா பல உறவுகள் வாழ்த்து சொல்லியிருந்தீங்க. எங்களுக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எல்லாருக்கும் இந்த நேரத்தில் எங்களோட நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். ரோஜா மனோஜ் வீட்டிற்கு வந்த உறவுகள் அனைவரும் தங்கள் வாழ்க்கையில் நிகழவிருக்கும் சந்தோஷமான விஷயங்களை பற்றி பேசி ரசித்து சிரித்து கொண்டிருந்தார்கள். ஒரு வழியாக ஃபங்க்ஷனும் நல்லபடியாக முடிந்தது. அனைவரும் வீட்டிற்கு கிளம்ப ஆரம்பித்தார்கள். ரோஜாவுக்கு சற்று வருத்தமாகத்தான் இருந்தது. கலகலப்பாக இருந்த வீட்டில் திடீரென்று எல்லோரும் கிளம்புவது. ஆனால் எல்லோரும் கிளம்பிதானே ஆக வேண்டும் என்று நினைத்து கொண்டாள். அதேபோல் எல்லோரும் கிளம்பியவுடன் சோர்வாகவே அமர்ந்திருந்தாள் அவள். மனைவி அப்படி இருப்பதை கண்ட மனோஜ் அவளை அறைக்குள் கூட்டிச் சென்றான். ஏண்டி டல்லா இருக்க, எல்லாரும் போயிட்டாங்கண்ணா என்று மனோஜ் கேட்க, இல்லாதான், இன்னைக்கு முழு நாளும் ரொம்ப சந்தோஷமா போச்சு. நைட்டு வரைக்கும் எல்லாரும் என் கூடவே இருந்தாங்க. எல்லாத்தையும் மறந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். எப்படி இருந்தாலும் அவங்க அவங்க வீட்டுக்கு போய் தானே ஆகணும். ரொம்ப நாள் கழிச்சு மனசுக்கு நல்லா இருந்துச்சுங்க இன்னைக்கு என்றாள் ரோஜா. சரிடி இரு, உனக்கு நான் போய் பால் எடுத்துட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு கீழே சென்றான் மனோஜ். அஞ்சலை அப்போதுதான் கிச்சனை கிளீன் செய்து கொண்டிருந்தார். சாப்பிட்டீங்களாமா? போய் படுத்துக்கோங்க, காலையிலேருந்து ரொம்ப வேலை உங்களுக்கு என்றான் மனோஜ். ஆமாம் தம்பி, சாப்பிட்டேன். இதோ இப்போ போய் படுக்கணும்பா. இந்த பாலை கொண்டு போய் பாப்பாக்கு கொடுத்துடுங்க என்று அஞ்சலை சொல்ல,
இம்மா அப்பா படுத்துட்டாரா என்றான் மனோஜ். எல்லாரும் படுத்துட்டாங்க, நீங்களும் போய் படுங்க தம்பி, இதை கொடுத்துடுங்க என்று சொல்லிவிட்டு மனோஜிடம் பாலை கொடுத்தார் அஞ்சலை. அவனும் எடுத்துக்கொண்டு அறைக்கு சென்றான். என்னங்க நீங்க பால் எடுத்துட்டு வரீங்க என்று ரோஜா. நீ எதுக்கு சிரிக்கிறேன்னு எனக்கு தெரியும்டி என்று மனோஜ் சொல்ல, ஏன் சிரிக்கிறேன்னு சொல்லுங்க பார்க்கலாம் என்றாள் ரோஜா. ஆமா, இவ்வளவு நாளும் கல்யாணம் முடிஞ்சு ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு பொண்ணுங்க தான் பால் எடுத்துட்டு வருவாங்க. இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு நான் பால் எடுத்துட்டு வரேன்னு நீ சிரிக்கிற, கரெக்டா என்றான் மனோஜ். என்ன இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட்டா என்று ரோஜா கேட்க, ஆமாண்டி, இன்னைக்கு நம்ம கல்யாண நாள்னா அப்போ இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட்டும் தானே. நான் ஃபுல் மூடில் இருக்கேன். நீ ஓகேன்னு சொன்னாலும் சரி, ஓகே சொல்லலைனாலும் சரி, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடந்தே தீரும் என்றான் மனோஜ். அவள் சிரித்து கொண்டே, அப்போ நீங்களே பாலை குடிச்சிட்டு கொடுங்க என்றாள்.
அப்படின்னா உனக்கு ஓகேவாடி என்றான் மனோஜ். இப்போ நான் என்ன சொல்லணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க என்று அவள் கேட்க, நீ எது சொன்னாலும் இன்னைக்கு நான் என்ன சொல்றேனோ அதுதான் நடக்கும் என்றான் அவன். ஆனா ரோஜா, உனக்கும் இதுல விருப்பம்னு தான் எனக்கு தெரியும். ஆனா நீ சொல்ல தயங்குற. கேட்டா வெக்கம் கூச்சம்னு சொல்வீங்க. ஏன் எங்களுக்கு வெக்கம் கூச்சமெல்லாம் இல்லையா? நாங்கெல்லாம் வாய் விட்டு தானே சொல்றோம். நீங்களும் சொன்னா என்ன குறைஞ்சா போயிடுவீங்க என்று. அது எப்படியத்தான் நாங்க எங்க வாயால சொல்லுவோம், நீங்க தான் எங்களை புரிஞ்சுக்கணும். அதுதானே பெண்களுக்கே உண்டான நாணம் என்றாள் ரோஜா. மற்றவங்களை விடு, எனக்கு என் பொண்டாட்டியோட விருப்பம்தான் முக்கியம். அவ விருப்பம் இல்லாம அவளை தொந்தரவு செய்ய மாட்டேன். என்னடி உனக்கு ஓகே தானே என்று அவன் தன் புருவங்கள் இரண்டையும் உயர்த்தி கேட்க, ரோஜாவும் தனக்கு சம்மதம் என்று தன் கண்களால் அவனுக்கு சம்மதத்தை தெரிவித்தாள். அப்புறம் ஏன் இன்னும் வெயிட் பண்ணணும் என்று அவளை கட்டி அணைத்தவாறு கட்டிலில் தள்ளினான். மனோஜ் தன் மனைவியின் மேலிருக்கும் மொத்த காதலையும் கொட்டி தீர்த்தான். அவனின் அன்பென்னும் மழையில் முழுவதுமாய் நனைந்தாள் ரோஜா. ரோஜாவின் செவ்விதழ்கள் அவன் முத்தத்திற்கு இரையானது. அந்த இருட்டில் கூட ரோஜாவின் வெட்கம் அவனுக்கு காதலின் வேகத்தை கூட்டியது. தன் மனைவியை இறுக பற்றி நெற்றியில் முத்தமிட்டான். அங்கே காதலால் ஏற்பட்ட காமம் கரைந்து ஓடியது. அந்த இன்பமான இரவில் அவர்கள் மனதில் இருந்த ரணங்களும் காணாமல் போனது. இந்த பக்கம் ராஜி வீட்டிற்கு வந்தவள் அமைதியாக உட்கார்ந்திருந்தாள். ஏண்டி என்னாச்சு, ஏன் இப்படி இருக்க? உடம்புக்கு ஏதாவது சரியில்லையா? சாப்பிட்டது ஏதாவது ஒத்துக்கலையா? என்னாச்சு என்றான் சரவணன். அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நல்லா தான் இருக்கேன். இன்னைக்கு ஃபங்க்ஷன் ரொம்ப நல்லா இருந்துச்சுல்ல? ரோஜா வீடும் கலகலப்பாக இருந்துச்சு. இன்னைக்கு பொழுது ரொம்ப சந்தோஷமா போச்சுங்க. ஒரே ஒரு சின்ன வருத்தம் தான் என்று ராஜி சொல்ல, எதுக்கடி வருத்தம், என்ன பிரச்சனை, சொன்னாதானே தெரியும், என்னாச்சு சொல்லு என்றான் அவன். பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ரோஜாவுக்கு சொந்த பந்தங்கள் எல்லாம் இருக்காங்க, எடுத்து செய்ய ஆள் இருக்காங்க. ஆனால் நம்ம ரெண்டு பேருக்கும் யாருமே இல்லைங்க. நம்ம வீட்டுக்கு வரவங்களை நம்மளே தான் கவனிக்கணும். நமக்கும் இந்த மாதிரி அப்பா அம்மா அக்கா தங்கச்சின்னு சொந்த பந்தமெல்லாம் இருந்தால் நல்லா இருந்திருப்போம் போல. கடவுள் எங்க நம்ம ரெண்டு பேருக்கும் அந்த உறவுகள் எதையுமே கொடுக்கல. நம்ம குழந்தைக்காவது வாழ்க்கை முழுவதும் நம்ம ஆதரவாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, எனக்கு இப்போ இன்னொரு ஆசையும் வந்துருச்சுங்க என்று ராஜி சொல்ல, என்ன ஆசை குட்டிமா, உன் ஆசை என்னன்னு சொல்லு, அதை நிறைவேற்ற தானே நான் இருக்கேன் என்றான் சரவணன். ஒன்றுமில்லை, முன்னாடியெல்லாம் ஒரு குழந்தை பெற்றுக்கிட்டா போதும்னு நினைப்பேன். ஆனால் இப்போது அந்த நினைப்பை நான் ரத்து பண்ணிட்டேங்க. நான் இன்னும் 2 குழந்தை பெற்றுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். நமக்கு மொத்தம் 3 குழந்தை என்றாள் ராஜி.
என்னடி திடீர்னு இவ்வளோ பெரிய ஆசை? நான் எப்பவும் அதுக்கு ரெடி தான் என்றான் அவன். அதுதான் எனக்கு தெரியுமே, நீங்கள் எப்போவுமே அதுக்கு ரெடி தான்னு. எனக்கு ஆசை தாங்க, 2-3 குழந்தை பெற்றுக்கிட்டு அந்த குழந்தைங்க இந்த வீடு ஃபுல்லாக சுற்றி திரியணும். நம்ம வீடு எப்போவுமே கலகலன்னு இருக்கணும். நம்ம பிள்ளைங்களாவது ஒன்றுக்கு ஒன்று ஆதரவாக நம்ம காலத்துக்கு பின்னாடி பெரிய குடும்பமாக வாழணுங்க. அதுக்கு விதையை நம்ம தான் போடணும் என்றாள் ராஜி. இந்த குழந்தைய நல்லபடியாக பெத்துக்கோடி குட்டிமா, அதுக்கப்புறம் மற்ற குழந்தைய பற்றி பார்த்துக்கலாம் என்றான் அவன். அதெல்லாம் பரவாயில்லைங்க, ஆனால் இந்த முடிவு இறுதியானது. நமக்கு 3 குழந்தைங்க தான் என்றாள் அவள். கண்டிப்பாக பெற்றுக்கலாம், 3 என்ன 4 கூட பெற்றுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நீ படு, லேட் ஆகுது என்றான் சரவணன். நம்மளும் ஃபங்க்ஷன் இதே மாதிரி கிராண்டாக பண்ணணுங்க, நம்ம வீட்டில் நடக்க போகிற முதல் ஃபங்க்ஷன் இது என்றாள் மறுபடி மறுபடி ராஜி. சரிடி, அதான் சொல்லிட்டியே படு என்று அவளை தன் மார்போடு அணைத்து கொண்டான் அவன். இங்கு சுஜியை தூங்க வைத்துவிட்டு சஞ்சய் படுத்திருந்தான். அப்பொழுதுதான் உள்ளே வந்தாள் சுபா. என்னங்க பட்டு தூங்கிட்டாளா என்றாள் அவள். தூங்கிட்டாடி என்றான் அவன். சரி நீங்களும் படுங்க என்று சுபா சொல்ல, நான் படுக்கிறதா இருந்தா இந்நேரம் தூங்கி இருக்க மாட்டேனா, உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன் என்று சஞ்சய் சொல்ல, அம்மாடி உங்களுக்கு களைப்பே இல்லையா, எனக்கெல்லாம் உடம்பு அடிச்சு போட்ட மாதிரி வலிக்குதுப்பா என்று சுபா சொல்ல, இன்னைக்கு என்ன வேலை செஞ்ச, இன்னைக்கு தான் அங்கே போயிட்டோம்ல என்று சஞ்சய் கேட்க, வேலை செய்யாமல் இருந்தாதாங்க களைப்பாவே இருக்கு, வேலை பார்த்துக்கிட்டே இருந்தால் கூட ஒன்றுமே தெரியாதுங்க. எப்படி இருந்தாலும் நான் சொல்லி நீங்கள் கேட்க மாட்டீங்க, அடம் பிடிச்சி எப்படியாவது கூட்டிகிட்டு போயிடுவீங்க, அதுக்கு நானே உங்கள் கூட வரேன் வாங்க என்றாள் சுபா. அப்படியே ஒன்றும் தெரியாத குழந்தை மாதிரி நடிப்பியே, சரி வாடி என்று அவளை அழைத்து கொண்டு அவர்கள் அறைக்கு சென்றான் சஞ்சய். என்னங்க இன்னைக்கு அங்கே ஃபங்க்ஷன் நல்லா இருந்துச்சுங்க, கலகலப்பாக போச்சு எல்லாமே, நான் சந்தோஷமாக தான் இருந்தேன். ஆனால் எங்கள் அப்பாவை பார்க்குறதுக்கு தான் கஷ்டமாக போச்சு. அவர் என்கிட்ட என்ன சொன்னார் தெரியுமா? ஊரில் எங்களுக்குன்னு ஒரு இடம் இருந்துச்சு, அங்கே தாங்க நாங்கள் குடிசை போட்டிருந்தோம். அந்த இடத்தை விற்கிறதுக்காக தான் போயிருந்தோம். விற்றுட்டு வந்து பணத்தை என் மருமகன்கிட்ட கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாரு என்றாள் சுபா. அதுக்கு தான் நீ அழுதுகிட்டு இருந்தியா? யார் கேட்டாங்க இப்போ அவர்கிட்ட சொத்தை வித்துட்டு பணம் தாங்கன்னு? அவருக்குன்னு இருக்கிறது அது மட்டும் தானே சுபா, அது அவர் பேர்லேயே இருந்துட்டு போகட்டுமே. எப்போ இருந்தாலும் அவர் அந்த ஊருக்கு போகத்தானே வேணும். ஏன் அதை விற்கணும்னு முடிவு பண்ணாரு? அதெல்லாம் ஒன்று வேணான்னு சொல்லிடு என்றான் அவன்.
அதைத்தாங்க நானும் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அவருக்கு அதை உங்ககிட்ட கொடுத்தாதான் திருப்தியா. நீங்க என்னைய தங்கம் தங்கமா தாங்குறீங்களாம், அதனால தங்கமான மாப்பிள்ளைக்கு அவர் ஏதாவது பரிசு கொடுக்கணும்னு நினைக்கிறாராம். நமக்குன்னு குழந்தை பிறந்தா ஏதாவது செய்யணுமா, சுஜி பெரிய மனுஷியானா அவளுக்கும் சீர் செய்யணுமா, இதுக்கெல்லாம் இப்பவே கொடுத்து வைக்கிறாராம். ஆனா வீட்டுக்கு கூப்பிட்டா மட்டும் வரமாட்டாராம். அதான் எனக்கு அவர் மேல கோபமே. நான் மகன்னு ஒருத்தி இருக்கேன், ரோஜாக்கா என்னைய விட அவரையே நல்லா தான் பாத்துக்கிறாங்க. இருந்தாலும் நம்ம இருந்துக்கிட்டு அவங்க அவரை பார்த்துக்கிறது எனக்கு சங்கடமா இருக்குங்க. ஒரு 10 நாளைக்காவது என்கிட்ட வந்து இருந்துட்டு போகலாம்ல, எங்க அப்பா ரொம்ப தான் பண்றாரு என்றாள் சுபா. சரி விடுடி, அவருக்கு எங்கே நல்ல தோதா இருக்கோ அங்கேயே இருந்துக்கட்டும். அவருக்கு இங்கே இருக்கிறத விட தர்மராஜ் அப்பா கிட்ட இருக்கிறது பிடிச்சிருக்கு. எங்கே இருந்தாலும் சந்தோஷமா இருக்கிறார்ல, அதனால அவருக்கு பிடிச்ச மாதிரியே இருக்கட்டும் விடு என்றான் சஞ்சய். ஏங்க, ஒரு விசேஷம்னா எல்லாரும் குழந்தை குட்டின்னு குடும்பமா வராங்க, நம்மளும் குடும்பமாக தான் போகிறோம். சுஜியும் என் பிள்ளை தான். அதனால நான் சொல்கிற விஷயத்த நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்காதீங்க. எல்லாரும் குழந்தைய வச்சுக்கிட்டு வளைகாப்பு பற்றி பேசும்போதெல்லாம் எனக்கு ரொம்ப ஆசை இருந்துச்சுங்க, அழுகையும் வந்துச்சு. நமக்கு அதெல்லாம் நடக்குமாங்க என்றாள் சுபா. நடக்கும்டி, கண்டிப்பாக நடக்கும். அவங்க எல்லாம் பண்ணுற மாதிரி நம்மளும் உனக்கு வளைகாப்பு பண்ணுவோம், ஒன்றும் கவலைப்படாத. ஆனால் இப்படி பேசிக்கிட்டே இருந்தா எப்போ நடக்கணும் தான் தெரியல. நம்மளும் அதுக்கான முயற்சியெல்லாம் எடுக்கணும்ல சுபா என்றான் சஞ்சய். நம்ம தான் முயற்சி எடுத்தோமே, டாக்டர் கிட்ட போய் பார்த்தோம், அவங்க தான் டெஸ்ட் எல்லாம் எடுத்து நல்லா இருக்கு குழந்தை பெத்துக்கலான்னு சொல்லிட்டாங்களே என்றாள் சுபா. ஆமா அவங்க சொன்னாங்க தான், ஆனா அதுக்கான வேலையை நம்ம இப்போ பார்க்கணும்ல. நீ இப்படி பேசிக்கிட்டே இருந்தா எப்படி குழந்தை பிறக்கும் என்றான் அவன். போங்க, உங்களுக்கு ரொம்ப தான் கொழுப்பு, எங்கே சுத்தினாலும் உங்க வேலையில மட்டும் கரெக்டா வந்து நிப்பீங்க, எனக்கு தெரியும் என்றாள் சுபா. அப்படியாடி, உனக்கு தெரிஞ்சிடுச்சா? அப்புறம் ஏன் இன்னும் காத்துக்கிட்டு இருக்கணும், கொஞ்சம் லைட் ஆஃப் பண்றது என்று சஞ்சய் சொல்ல, லைட் ஆஃப் பண்ணி விட்டு வந்த சுபாவை கட்டிலில் தள்ளி தன் காதல் யுத்தத்தை ஆரம்பித்தான் சஞ்சய். அந்த இருட்டில் கட்டில் சுகத்தில் கரைந்தோடியது சுபாவின் கவலைகள் அனைத்தும். சுபா தன்னை மெல்ல மெல்ல அவனிடம் இழந்து கொண்டிருந்தாள். அந்த நிமிடத்தில் அவர்கள் பட்ட காயங்கள் அனைத்தும் கரைந்தோடியது. இப்படியே சில நாட்கள் ஓடின. ஒரு நாள் ராஜியின் வளைகாப்பு நிகழ்ச்சி வந்து நின்றது. ராஜியின் வளைகாப்புக்கு அனைவருக்கும் அழைப்பு விடுத்தனர். அனைவரும் வந்து வளைகாப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதாக கூறியிருந்தனர். ராஜி சரவணனிடம், எல்லா வேலையும் நம்ம தான் செய்யணும், பார்த்து பார்த்து எந்த குறையும் வராம செய்யணுங்க என்று புலம்பிக் கொண்டிருந்தாள். நீ ஒன்றும் டென்ஷன் ஆகாத, அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம் என்று சரவணன் அவளுக்கு ஆறுதல் சொல்லி கொண்டிருந்தான். இந்த பக்கம் ரோஜா, மனோஜ், சஞ்சய், சுபா, கங்கா, யமுனா என எல்லோருமே ஒரு சேர பேசி அவங்களுக்கு போய் நம்ம தான் முன்னாடி நின்று எல்லாத்தையும் பண்ணணும். அவங்களுக்கு யாரும் இல்லைன்னு யோசிக்கவே கூடாது என்று முடிவெடுத்து ஃபங்க்ஷன் அன்னைக்கு காலையிலேயே எல்லோரும் அங்கு சென்று விட்டனர். அவர்கள் வந்து எல்லா வேலைகளையும் எடுத்து செய்ததில் ராஜிக்கும் சரவணனுக்கும் ரொம்ப சந்தோஷம். அந்த வளைகாப்பு நிகழ்ச்சியை நல்லபடியாக முடித்து கொடுத்தனர். அவர்களின் செய்கையால் ராஜி பூரிப்படைந்தாள். இவ்வளவு தூரம் எங்களுக்காக வந்து முன்னால் நின்று இந்த ஃபங்க்ஷனை சிறப்பாக நடத்தி கொடுத்தவங்க எல்லாருக்கும் எங்களோட நன்றி என்று தங்கள் நன்றியை தெரிவித்தனர். உன் நன்றிக்காக நாங்கள் இதை செய்யலை, நீ நன்றி சொல்கிறதுக்கு நாங்கள் மூணாவது மனுஷங்களும் இல்லை. எப்போவும் நம்ம பேசிக்கிறது தாண்டி, நமக்கு நம்ம தான் எல்லாமே. நம்ம எல்லாரும் ஒரே குடும்பம்தான். ஒருத்தர் வீட்டில் விசேஷம்னா நம்ம ஒவ்வொருத்தரும் விட்டு கொடுத்துக்க கூடாது. நீயும் எங்களை அந்நியமாக பார்க்காத, நீ உங்களை அனாதைன்னு நினைக்காத, நாங்கள் இருக்கோம் உங்களுக்கு என்றாள் ரோஜா. ரோஜாவின் வார்த்தைகளை கேட்ட சரவணனுக்கும் ராஜிக்கும் கண்கள் கலங்கியது. இன்னைக்கு சந்தோஷமான நாள், நீங்க சந்தோஷமா இருக்கணும், ரெண்டு பேரும் அழக்கூடாது என்று அவர்களுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு அங்கிருந்து அனைவரும் கிளம்பினார்கள். அப்படியே சில மாதங்களும் கடந்து ராஜிக்கு ஆண் குழந்தை பிறந்தது. அதனைத் தொடர்ந்து ரோஜாவுக்கும் வளைகாப்பு விழா சிறப்பாக நடந்தது. அந்த வளைகாப்பையும் சந்தோஷமாக எல்லோரும் நடத்தி முடித்தனர். அப்படியே சில நாட்கள் கடந்தது. கேலண்டரை திருப்பி பார்த்து கொண்டிருந்தாள் சுபா. என்னடி என்ன பார்த்துக்கிட்டு இருக்க என்றான் சஞ்சய். ஒன்றும் இல்லைங்க, நாள் தள்ளி போயிருக்கு, அதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் என்று சுபா சொல்ல, நிஜமாவா என்று சஞ்சய் கேட்டான். ஆமாங்க, நான் நினைக்கிறது நிஜமா இருக்கணும். இப்போ எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை, எனக்கு அப்படியே பறக்கணும் போல இருக்கு என்றாள் அவள். சுபா, நிஜமாவடி சொல்ற என்று அவளை தூக்கி சுற்றினான் சஞ்சய். என்னங்க இந்த மாதிரி நேரத்துல சுத்தக்கூடாது, விடுங்க என்றாள் அவள். எனக்கு ஏதாவது பண்ணணும் போல தோணுது, ஆனா என்ன பண்ணணும்னு தெரியலடி. இதை யார்கிட்டயாவது சொல்லணும் போல இருக்குடி. எவ்வளவு சந்தோஷமான விஷயத்த சொல்லியிருக்க, எல்லாருக்கும் இப்பவே ஸ்வீட் வாங்கி கொடுக்கணும் போல இருக்கு என்று சஞ்சய் தன் சந்தோஷத்தை வெளிப்படுத்தினான். என்னங்க, இப்போதைக்கு நம்ம இதை யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம், இது இப்படியே இருக்கட்டும். நம்ம டாக்டர் கிட்ட போய் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எல்லார்ட்டையும் சொல்லிக்கலாங்க. எதுவுமே தெரியாம நம்ம என்னத்தை சொல்றது என்றாள் சுபா. அதுவும் சரிதான் சுபா, டாக்டர் சொல்லட்டும் முதல்ல, அதுக்கப்புறம் தான் நம்ம எல்லார்கிட்டையும் சொல்லணும். அதுவும் சரிதான் சுபா, டாக்டர் சொல்லட்டும் முதல்ல, அதுக்கப்புறம் தான் நம்ம எல்லார்கிட்டையும் சொல்லணும் என்று சொல்லிவிட்டு நம்ம வீட்டுக்காவது ஸ்வீட் வாங்கிட்டு வரேனே என்று சொல்லிவிட்டு வெளியில் சென்றான் அவன். போனவன் சிறிது நேரம் கழித்து ஸ்வீட் பாக்ஸுடன் வீட்டிற்குள் வந்து நுழைந்தான். என்னப்பா ஸ்வீட்டும் கையுமா வந்திருக்க, பூவெல்லாம் வேற வாங்கிட்டு வந்திருக்க, என்ன விசேஷம் என்றார் பாட்டி. எல்லாம் நல்ல விஷயம்தான், ஸ்வீட் எடுத்துக்கோங்கம்மா என்றான் சஞ்சய்.
அப்பா, என்ன விசேஷம்? எதுக்காக ஸ்வீட்? உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கா
என்றாள் சுஜி. உன்னோட ரொம்ப நாள் ஆசை நிறைவேற போறதுடா பட்டு, அதனால தான் ஸ்வீட் எடுத்துக்கோ சுஜி என்றவன், அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போயிட்டு வரேன் என்றான் சஞ்சய்.
அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஸ்வீட் வாங்கி கொடுக்குறீங்களா டாடி
என்று சுஜி கேட்க சஞ்சய் சிரித்தான். இல்லடா பட்டு, எல்லாருக்கும் ஸ்வீட் வாங்கி கொடுக்கணும்னு தோணுச்சு, அதனால தான் கொடுத்தேன். நீ சாப்பிடு, நான் அம்மாவை கூட்டிட்டு போயிட்டு வரேன் என்றான் சஞ்சய்.
சரிங்க டாடி, போயிட்டு வாங்க, நான் பாட்டி கூட விளையாடிக்கிட்டு இருக்கேன்
என்றாள் சுஜி. சஞ்சய் சுபாவை அழைத்து கொண்டு டாக்டரிடம் சென்றான். டாக்டர், எனக்கு இந்த மாதிரி தான் முன்னாடியெல்லாம் நாள் தள்ளி தள்ளி போகும். ஆனால் அது கர்ப்பமாக இருக்காது. அதுக்கப்புறம் நாளடைவில் அதுவே சரியாகி நான் மாதம் மாதம் சரியான நேரத்துக்கு குளிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் அப்போல்லாம் எனக்கு ஒன்றுமே தெரியலை டாக்டர். இப்போது என் மனசுக்குள்ளே தாய்மைங்கிற உணர்வு ஒன்று வந்த மாதிரியே தோணுது. அதனால தான் உங்களை பார்த்து உங்ககிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு வந்திருக்கோம் என்றாள் சுபா. சரிம்மா, நல்ல விஷயம்தான். நல்ல விஷயமா இருக்கணும்னு நானும் கடவுளை வேண்டிக்கிறேன். இப்படி வந்து படு என்றார் டாக்டர். சுபாவை பரிசோதித்ததில் அவள் கர்ப்பம் என்று தெரிய வந்தது. ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணுமா சஞ்சய், அவங்கள பத்திரமா பார்த்துக்கோங்க என்றார் டாக்டர். சரிங்க டாக்டர், நான் பார்த்துக்கிறேன். நாங்க கிளம்பலாமா என்றான் அவன்.
தாராளமா கிளம்பலாம், ஹெவியான வேலை எதுவும் பார்க்கக்கூடாது, ரெஸ்ட்ல இருந்தீங்கன்னா நல்லது என்றார் டாக்டர். கண்டிப்பா டாக்டர், அது என்னோட பொறுப்பு என்று சொல்லிவிட்டு சந்தோஷமாக சுபாவை அழைத்து கொண்டு வீட்டிற்கு சென்றான் சஞ்சய். பின்பு அனைவரிடமும் இந்த சந்தோஷமான விஷயத்தை ஸ்வீட்டுடன் பகிர்ந்து கொண்டார்கள். அனைவருக்கும் சுபா அம்மாவானதில் எல்லையில்லா சந்தோஷம். அதில் அதிக சந்தோஷம் சுஜிக்கு தான். தனக்கும் ஒரு தங்கச்சியோ தம்பியோ வரப்போகிறார்கள் என்ற சந்தோஷம்தான் அது. இப்படியே சிறிது நாட்கள் கடந்து ரோஜாவிற்கும் ஒரு பெண் குழந்தை பிறந்தது. தன் அம்மாவே தனக்கு வந்து பிறந்து விட்டதாக எண்ணி சந்தோஷப்பட்டாள் அவள். ஒரு வழியாக மருதுவும் தன் மகள் கர்ப்பமாய் இருக்கும் செய்தியை கேட்டதோடு அவளுக்கு பாதுகாப்பாக அவள் வீட்டிற்கே சென்று விட்டார். சுபாவிற்கு அப்பா தன்னுடன் வந்து இருப்பது சந்தோஷத்தையே தந்தது. இப்படி அனைவரின் வாழ்க்கையும் இன்பமாய் அமைந்தது. அவர்கள் மனதிற்கு ஏற்றது போல் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். கணவனோ மனைவியோ விட்டு கொடுத்து போங்கள். கணவர் என்பவர் சிப்பியை போல, மனைவி என்பவள் முத்தை போல. சிப்பி இருக்கும் வரைதான் அந்த முத்துக்கு மதிப்பு, முத்து இருக்கும் வரைதான் இந்த சிப்பிக்கும் மதிப்பு.
அதை போலத்தான் வாழ்க்கையும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து பிரியாமல் வாழ்வதே சிறப்பு. இதுவே இந்த கதையின் இறுதி அத்தியாயம். இந்த கதை நிஜமாவே உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா எல்லாரும் கமெண்ட்ல சொல்லுங்க. இதுல என்னைய நான் மாத்திக்க வேண்டிய விஷயம் ஏதாவது இருந்தாலும் அதையும் நீங்க தாராளமா என்கிட்ட சொல்லலாம். உங்களோட மோட்டிவேட்டிங்கான வார்த்தைகள் மட்டும்தான் எனக்கு அடுத்தடுத்து கதை போட உந்துதலா அமையும். வேறு ஒரு நல்ல கதையுடன் உங்களை நான் மீண்டும் சந்திப்பேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கவி. நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நன்றி.